நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ragi juice தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இதனோட பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா gluten free, iron calcium rich, immunity booster, bone ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அனீமியாவுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து 1/4 கப் முழு ராகி எடுத்துக்கலாம். முழு ராகி ரொம்ப நல்லது. இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 3 தடவை நல்லா கழுவிக்கலாம். இதுக்கப்புறம் இந்த தண்ணியை வடிச்சிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான வாட்டர் ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு 3 மணி நேரம் இல்லைனா ஓவர் நைட் வந்து நம்ம ஊற வச்சிடலாம். ஊற வைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ராகினோட கடினத்தன்மை வந்து போயிடும். இதுக்கப்புறம் பாதாம் ஒரு 1/4 கப் எடுத்துகிட்டு நம்ம தண்ணி ஊற்றி இதையும் கழுவிக்கலாம். கழுவிட்டு நல்ல கொதிக்கிற தண்ணி ஊற்றிட்டு ஹாட் வாட்டர் ஊற்றிட்டு ஒரு 1 மணி நேரம் இதை வந்து ஊற வச்சிடணும். இப்போது ராகியும் ஊறிடுச்சு, நம்மளுக்கு பாதாம் ஊறிடுச்சு. ஸோ நம்ம இந்த பாதாம் வந்து ஸ்கின் எடுத்துடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான். ஸோ இது மாதிரி கையில் எடுக்கும்போது ஈஸியாக வந்து உறிஞ்சு வந்துடும். இப்படி கொதிக்கிற தண்ணியில் ஊற வைக்கும்போது. இப்போது ராகியை வந்து ரெடி ஆகிடுச்சு. அதையும் நம்ம தண்ணியை ரிமூவ் பண்ணிடணும். இப்போ தண்ணியெல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதில் ஏலக்காய் போட்டுக்கிறோம், அதாவது பாதாமில். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் வந்து ஒரு அரை கப்லேருந்து 1/3 கப் கூட எடுத்துக்கலாம் நம்ம. இப்படி இல்லைன்னா பால் கூட நீங்கள் ஊற்றலாம். இப்போது பேனை வந்து ஹீட் பண்ணிவிட்டு இந்த ராகி ஊற வச்ச ராகியை போடுங்க. ஊற வச்ச ராகியை போட்டுட்டு நல்லா வந்து பொரிச்செடுக்கணும். அதை நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் பொரிச்செடுக்கணும். ஒரு சில டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ராகி வந்து பஃப்டு ராகி மாதிரி வரும். ஸோ அப்படி வந்து நீங்கள் பண்ணலாம். இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ராகி வெடித்து வரும், கடுகு வெடிக்கிற மாதிரி. அந்த ஸ்டேஜ் அளவுக்கு நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னா பொரிச்ச ராகி மாதிரி ஆகிடும். அப்போது நமக்கு வந்து ஜீரண கோளாறெல்லாம் வராது. ராகியை வந்து இப்படி நல்லா ரோஸ்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியமானது. ராகியை வந்து அப்படியே சாப்பிடக்கூடாது. ஸோ இது மாதிரி தான் நீங்கள் வந்து ரெடி பண்ணி சாப்பிட்ணும். இப்படி சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ஈஸியாக ஜீரணம் ஆகிடும். நம்ம அப்படியே கொடுக்கக்கூடாது. ஜூஸாக போட்டோம் அப்படின்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெடிக்கும் அந்த பேன்லேருந்து பாருங்கள் எப்படி வெடிக்கும்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட்டில் வந்து காமிக்கிறேன். நான் இப்படி பண்ணும்போது அப்படியே வெளியே தெரிக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கருக விட்டுறாதீங்க ராகியை. ஸோ இதை வந்து ஆற வச்சிடணும். ஆற வைக்கிறது ரொம்ப முக்கியம். ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டோம்னா நம்ம எப்படி வந்து ராகி மாவு கிடைக்கும் அதே மாதிரி கிடச்சிரும். அதுக்கப்புறம் அந்த ஏலக்காய், பாதாம், தேங்காய், இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிக்கலாம்.
அரைச்சதுக்கப்புறம் இதை வடிக்கணும். இதை வந்து உங்கள்கிட்ட காட்டன் கிளாத் இருந்ததுன்னா அதில் கூட புழிஞ்சிக்கலாம். அப்போ அந்த லம்ஸ் வராது. ரொம்ப சன்னமும் இல்லை, இது மாதிரி சல்லடையில் பிழியும் போதும் அந்த லம்ஸ் எல்லாம் வராது. ஸோ இதை வந்து நம்ம நல்லா வந்து வடித்ததுக்கப்புறமா திரும்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா இதையும் மிக்சியில் போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி அதையும் ஊற்றுவோம். ஸோ இந்த ராகி ஜூஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து தின்னாக தான் இருக்கணும், திக்காக இருக்கக்கூடாது. ஸோ இந்த வடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது காட்டன் கிளாத்தை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அதான் வந்து கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு திரும்ப ஊற்றிடலாம். ஸோ எல்லாமே வந்து வடிக்கிறது ரொம்ப முக்கியம். பட் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால், அதுக்கப்புறம் வந்து பாதாமெல்லாம் செய்கிறதுனால ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து நார்மலான ஷர்பத்தோ ஜூஸோட இது ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது. நம்ம ஈவினிங்லேயும் கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு, இல்லை மார்னிங்லேயும் கொடுக்கலாம். இது வெயிலுக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம வந்து ஐஸ் க்யூப்ஸை போட்டு நல்லா சில் பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து நல்லா குடிப்பாங்க. வெல்லம் பிடிக்காத குழந்தைகளுக்கு நீங்கள் சுகர் கூட போடலாம். நான் ஃப்ரீசரில் ஒரு மணி நேரம் வைக்க போகிறேன். ஃப்ரீசரில் வச்சுட்டு எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்ட தண்ணி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். பட் நான் ஐஸ் க்யூப்ஸ் போட போகிறேன். நீங்கள் ஃப்ரீசரில் வைக்கலன்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில், நார்மல் ஃப்ரிட்ஜ்லேயே கூட வச்சுக்கலாம் ஒரு 3 மணி நேரம். ஸோ நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இதில் ஐஸ் க்யூப்ஸை வந்து ஆட் பண்ணுவோம். இதுக்கப்புறம் இம்மீடியட்டாக சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஸோ நல்லா சத்தானது, ப்ரோட்டீன், ஃபைபர் எல்லாமே வந்து மிக்ஸ் ஆனதுன்னு சொல்லலாம். நீங்கள் வந்து வெயிட் லாஸ்ன்னு போகும்போது மார்னிங் ஸ்மூத்தி பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்கும். இதில் டேட்ஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். வெல்லம் பிடிக்காதவங்க டேட்ஸோ ஹனியோ கூட போட்டுக்கலாம். நான் கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோ போடுறேன். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ், ஹெல்த்தியான ரெசிபீஸ், யூனிக்கான ரெசிபீஸ் வேணால் நீங்கள் உத்தமி கிச்சனை வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்கும். அதில் வந்து 1800 ரெசிபீஸ் போட்டிருக்கோம். southindianfoods.in அப்படிங்கிற வெப்சைட் இருக்குது. 12 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து ஒரு 5,000 to 8,000 recipes இருக்கும். ஸோ நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.